ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபது முப்பது ரூபாயில் முடிக்கக்கூடிய விஷயத்தை எதுக்கு இரநூறுபா செலவு பண்ணணும்? கீரை சமைச்சு சாப்பிடுங்க, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கீரை சமைச்சு சாப்பிட்டா மட்டும் போதாது ஃப்ரெண்ட்ஸ், அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கீரை இப்போ நமக்கு மருந்து போடாமல் எது தான் கிடைக்கிது, வாங்கி க்ளீன் பண்ண உடனே அதில் கொஞ்சம் மஞ்சள் பவுடரும் கல்லுப்பும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம அந்த மருந்தெல்லாம் போக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சமைக்க துவங்கிடலாம். கீரை செய்யும் போது அதுவும் இந்த வெயிலுக்கு நம்ம கீரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நம்ம செஞ்சு சாப்பிட்டுடலாம். ஆப்பிள் பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுபாய்க்கு விற்கிது. ஸோ வசதியாக இருக்கவங்க ஆப்பிள் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்குலாம் அந்த ஆப்பிள் இருக்கக்கூடிய சத்துக்களே நமக்கு கீரையில் கிடச்சிடுது. இந்த கீரை ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பருப்பு சேர்த்து சமைக்கும் போது பருப்பை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் கீரையை சேர்த்துட்டு நீங்கள் புளிக்கு பதில் துருவிய நெல்லிக்காயும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கூடுதலாக நமக்கு சத்துக்களும் கிடைச்சிடும். கீரைகளை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வேக வைக்கிற டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா வந்து கீரையை நீங்கள் வேக வச்சு தான் சாப்பிடணும். அரை வேக்காடாக வேக வச்சு சாப்பிடும்போது அது நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை. கீரையை நல்லா சமைச்சு நம்ம சாப்பிடும் போதே நமக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு twenty to twenty four hours ஆகும். அதனால தான் நம்ம கீரையை மத்தியானம் சாப்பிடணும், நைட்டில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மத்தியானம் சாப்பிட்ற கீரையே நமக்கு டைஜஷன் ஆக நைட் ஆகிடும். ஸோ இதோடு நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் ஒரு மூணு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ கீரை நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ நல்லதோ அதை செய்யக்கூடிய ப்ராசஸ்னால தான் அதனுடைய ஹெல்த் நமக்கு முழுமையாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீரையை நீங்கள் வேகாமல் சாப்பிட்டீங்கன்னா அது டைஜஷன் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால நமக்கு வயிற்று பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பருப்பு சட்டியை விட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு சட்டியில் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரையில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நமக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு அதனால் டைம் எடுக்கும். ஸோ இந்த சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்க இந்த ப்ராசஸில் நீங்கள் கீரையை செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரையை கடைஞ்சதுக்கப்புறம் அது கூடுதலாக ஒரு சுவையை சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கடுகு, சீரகம் சேர்த்து காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. தட்டிய பூண்டு பற்களையும் சேர்த்திங்கன்னா நம்ம சீரகமும் சேர்க்கும் போது கீரை சீக்கிரத்திலே டைஜஷன் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸில் கீரையை நீங்கள் வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.